ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய Ramakrishna ய தே நமக. ஜனனீம் சாரதாம் தேவீம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரினே. சுவாமி சாரதானந்தஜி தானே விரிவான வாழ்க்கை வரலாறு எழுதினார். Ramakrishna ருடைய விரிதா விரிவான வாழ்க்கை வரலாறு. அவர்கிட்ட ரெக்யூஸ்ட் பண்ணுறாங்க. யார்கிட்ட? சரத் மகாராஜிட்ட. நீங்கள் அம்மாவனுடைய வாழ்க்கை வரலாறையும் விரிவான வாழ்க்கை வரலாறையும் எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சரத் மகாராஜ் எதுவும் கூறாமல் பின்வரும் பாடல், பெங்காலி சாங், இப்போ ஆல்மோஸ்ட் ஆத்மா கண்ணானஞ்சி கொஞ்சம் லைட்டாக மென்ஷன் பண்ணார். அந்த பெங்காலி சாங்கினுடைய டிரான்ஸ்லேஷன், அம்மாவை பற்றி என்னால் ஒன்றுமே புரிஞ்சு கொள்ளவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு அந்த பாட்டில் சொல்கிற அந்த பெங்காலி சாங். அன்னையின் லீலையை கண்டு வாயடைத்து போனேன், நிழலை போல், அஸ் எ ஷேடோ, நிழலை போல் எப்போதும் அவர் அருகில் இருந்தும் அவரை பற்றி ஏதும் அறிந்து கொள்ளவில்லை. அம்மா இருக்கிறா, பிள்ளை இருக்குது, பக்கத்திலே இருக்குது, அம்மா என்னானே என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. சிரிப்பதா அழு அழுவதா என்பதும் தெரியவில்லை. ஆக்குவதும் காப்பதும் அழிப்பதும் என மீண்டும் மீண்டும் தொடரும் அன்னையின் விளையாட்டை போல் அன்னையின் லீலையும் புதிரானது. யாரால் அதை அறிய முடியும்? நானும் எந்தன் தோல்வியை ஏற்கிறேன், I accept my failure அப்படின்னு சாரதானந்தர் சொல்லிட்டு அவர் அந்த இதை முடித்து விடுகிறார். உங்களுக்கு எல்லா பேருக்கும் அன்னையினுடைய வாழ்க்கை வரலாறு நன்றாகவே தெரியும். இன்சிடென்ட்ஸ் அந்த காலத்தில் நடந்தது. அண்ணா அம்மா நிறைய பேருக்கு தன்னுடைய உருவத்தையே மாற்றி காளி தேவியாகவும் துர்க்கையாகவும் ஜெகதாத்திரியாகவும் அம்மாவே சொல்லியிருக்கிறார். நான் தான் ஜெகதாத்ரி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, Ramakrishna சொல்லியிருக்கிறார். அம்மா வாக்கிலிருந்தே அம்மா சொல்லியிருக்கிறார் அப்படி, நான் தான் துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி, ஜெகதாத்ரி எல்லாமே காளியும் நான் தான் அப்படின்னு அம்மாவே தன்னுடைய இதில் சொல்லியிருக்கிறார். அப்புறம் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம வந்து ஹரிஷ் என்பவர் அம்மாவை துரத்தும் பொழுது அம்மா டுக் த ஏன்னா அந்த தச வித்தியா இருக்கு இல்லையா, இந்த பகுலா தேவி, காளி, அந்த ஷா அந்த மாதிரி ஒரு பத்து தேவி ஃபார்மில் ஒரு ஃபார்ம் பகுலா தேவி. பகுலா தேவியினோட அமைப்பு எப்படி இருக்கும்டான்னா, கீழே படுக்க போட்டு அவனோட நாக்கை பிடிச்சி இழுக்கிற மாதிரி அது அதுதான் அந்த அமைப்பு இருக்கும். இன்னொரு படத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய க கழுத்தை தானே வெட்டி அந்த இரத்தத்தை அவளே சுவைத்து கொண்டிருப்பாள். அந்த மாதிரியான இதை தசமகா வித்தியால் இது பகுலா தேவி ஃபார்ம் எடுக்கும். ஹரிசை கீழே தள்ளி ரெண்டு அறை கொடுத்து அவனோட நாக்கை பிடுங்கி இழுத்துட்டு உக்காந்துருப்பாள் அம்மாவே அந்த மாதிரி. அப்புறம் நிறைய பேருக்கு அங்கே உள்ள சமைக்கிறவங்களிருந்து அவ்வளோ பேருக்கும் காளி தேவியினுடைய உருவத்தை காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அப்போ மட்டும் இல்லை, இப்போவும் அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குது. இருந்தாலும் மாயாவதியில் நம்ம ரிவியர்டு ராகவேஷானந்தஜி ஒரு இன்சிடெண்ட் சொல்லியிருக்க சொன்னார். இந்த மாதிரி மாயாவதியில் இருக்கும் பொழுது அம்மானுடைய Revered Ranganathananda Maharaj, late revered Ranganatha Maharaj அங்கே இருக்கிறார். அப்போ அம்மா தோன்றி சொல்கிறா, அந்த சமையல் ரூமில் அவங்க அவங்களுக்கு தெரியுமில்ல, குளிர் வர டேப்பில் வர தண்ணிலாம் அவ்வளோ ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். ஸோ வாஷிங் பேஷினில் இன்னும் ரெண்டு நாள் சமைச்ச அந்த பாத்திரங்கள்லாம் இன்னும் இருக்குது, கழுகாமல் இருக்குது, அதை போய் பாரு அப்படின்னு அம்மா சொல்கிறா. ஸோ அம்மா ஸ்டில் நம்ம நினைக்கலாம், அம்மாட்ட வரோம், கும்பிட்டு போகிறோம், ஏதோ போகிறோம் அப்படின்னு நினைக்கலாம். அம்மா ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். நம்ம how we are doing the work perfect or not. இலையை கூட சரி பண்ணியிருக்கிறா. இந்த நம்ம நீங்கள் சாப்பிட போகும்பொழுது வீட் அப்படி வீட்டில் வரிசையாக வாழை இலை போட்டிருப்போம், அதெல்லாம் நேராக இருக்குதா, அம்மாவே சரி பண்ணியிருக்கிறா. அந்த சுவாமிக்கு காட்டியிருக்கிறா, இப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் ஒழுங்கு படுத்த படுத்த படுத்தா நம்மளுடைய மைண்டும் ஒழுங்குக்கு வரும். அந்த மாதிரி அம்மானுடைய இப்போ வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ், அவ தெய்வ தெய்வ அம்சமாகவும் மனித அம்சமாகவும் குழந்தை அம்சமாகவும் இன்னும் எவ்வளோ பாவனையில் அம்மா நிறைய நம்மளுக்கு எடுத்துக்காட்டு போயிருக்கிறார். அம்மா வாழ்க்கையில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங். இப்போ நிறைய காட்சிகள்லாம் நிறைய விதமான பக்தர்களும் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு பக்தன் எப்படி வந்தான், கையில் கத்தியோடு வந்தான். எதுக்கு சொல்கிறேன்டான்னா நம்மளும் அப்படி செஞ்சிடக்கூடாதுன்றக்காக. சரி, கத்தி எடுத்துட்டு அம்மா இப்போ காட்சி கொடுக்குற, என்னோடய இஷ்ட தெய்வத்தை நீ காட்டுறியா? அவன் அவ்வளோ நம்பிக்கை, இஷ்ட தெய்வத்தை காட்டுறியா இல்லைன்னா அந்த கத்தி எடுத்து குத்திரட்டுமா அப்படின்னு கத்தியோடு வந்துட்டான். அம்மா முதல்ல கத்தி எடுத்து கீழே வைடான்னு வைக்க சொல்லிட்டு தன்னுடைய திரையை எடுத்து அவனுக்கு காட்சி கொடுத்தான். இப்போ சில பக்தர்கள்லாம் இருக்கிறாங்க. Ramakrishna ரும் கத்தி எடுத்தார், கழுத்துக்கிட்ட பக்கத்தில் போனார், உடனே காளி தெய்வ காட்சி கொடுத்தான்னு சொல்லி என்னென்னமோ பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒருத்தன்லாம் பாலத்துலேருந்து கூச்சிட்டான், வர்றையா வரலையா Ramakrishna அப்படின்னு சொல்லி கூச்சி போட்டான், போயிட்டான், ஆத்தோட போயிட்டான். அதுக்குன்னு பக்குவம் இருக்கணும். அந்த மெச்சூரிட்டி வந்தால் இதெல்லாம் நடக்கும். அவன் செஞ்சாண்டான்றதுக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது. கத்தி எடுத்துலாம் வந்திருக்கிறாங்க. இன்னொருத்தர் லலித் பாபு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அம்மாட்ட ஜெயராமடியில் உங்களுக்கு தெரியும். அம்மாட்ட அந்த பஞ்சாயத்துக்காரவங்க அம்மா ஜாதி மதம் எல்லாம் பார்க்காம அம்ஜித்துக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அதெல்லாம் செஞ்ச உடனே பனிஷ்மெண்ட்டு, காசு கட்டணும், அஞ்சு ரூபா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்பப்போ வாங்கிட்டே இருந்தான். இந்த லலித் பாபு என்ன பண்ணார், இதுதான் எந்த நேரத்துலையும் எந்த சம்டைம்ஸ் we can disobey, தெய்வத்தை கூட நம்ம எதிர்த்து போகலாம் அந்த சுச்சுவேஷன். அப்போ இவன் என்ன பிஸ்டலை சூட் கேஸில் வச்சுட்டு ஜெயரா கல்கத்தாவிலேருந்து ஜெயராம்படிக்கு வந்துட்டான். வந்து உங்களுக்கு தெரியும் அந்த இன்சிடென்ட், கிராம ஃபோன் போட்டு, கிராம ஃபோன்னா நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டேங்க. அந்த காலத்தில் கிராம ஃபோனுன்னு இருந்துச்சு. அதில் தான் நாங்களே எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி கணேசன் பாட்டெலாம் கேட்டுக்கிருப்போம், தெய்வீக பாடல்லாம் கேட்டுக்கிருப்போம். அது இப்படி சுற்றிக்கிருப்போம். இல்லை அது ஸ்பீடு குறைஞ்சுன்னா நான் ஆணையிட்டால் நான் ஆணையிட்டால் நான் அப்படி நிற்கி அந்த ஊசி. அப்புறம் ஓடி வந்து அந்த ஊசியை தூக்கி வைப்பான். வந்தால் தான் அது அடுத்தாப்புல ஓடும். அது அந்த மாதிரி அது கிராம ஃபோன்லாம் வச்சு எல்லாம் காட்டுற மாதிரிலாம் காட்டு. அந்த ஜமீன்தார் அந்த பஞ்சாயத்து தலைவரும் வந்துட்டான். எல்லாம் வந்து உக்காந்த உடனே உள்ளேருந்து பிஸ்டல் எடுத்துட்டான், துப் துப்பாக்கி, கை துப்பாக்கி எடுத்துட்டு, அம்மா வேண்டவே வேண்டாம் அவன் சொல்கிறான். லலித்து சட்டோபாத்தியாய ரொம்ப ஒபீடியன்ஸான ஆள், நல்ல மனுஷன், அம்மாவுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கிறான். அம்மா இப்போ நான் உன் மகன், அந்த ஒபீடியன்ஸ் மகன் அல்ல, நீ தள்ளி நின்றுக்கம்மா, இப்போ உன்னை ஐ ஆம் டிஸ்ஓபேயிங் your order அப்படின்னே சொல்கிறான். நான் இப்போ உன்னுடைய உத்தரவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த பாய் பயிலுக ஓன்ட்ட இருந்து பனிஷ்மெண்ட் வாங்குறாங்க, இப்போ என்ன நடக்குதுன்னு பாருமான்னு சொல்லிட்டு அம்மா அதை அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிற காசெல்லாம் என்ன எவ்வளோ காசு வாங்கினையோ அவ்வளோ காசும் குர்றா அப்படின்னு அவன் எல்லாம் போட்டு அவ்வளோ காசையும் கொடுத்து அம்மாவுக்கு ஒரு பிரணாம் பண்ணுறா அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு பிரணாம். அவன் அவனுக்கு மட்டும் இல்லை, லலித் பாபுக்கும் சேர்த்து பண்ணிட்டு போயிட்டான். அந்த மாதிரி தன் நலனுக்காக அல்ல, அன்னையின் நலனுக்காக நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம்டான்னா அம்மாட்ட ஒரு சென்டென்ஸ் இருக்கு, ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார், I have formed a mould. நான் ஒரு மோல்டு பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த இந்த யுகத்துக்காக. நீங்கள்லாம் என்ன பக்தர்களாகிய நீங்களாம் அதில் வார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு அது அர்த்தம் என்னன்னு விளங்கலை. அது அப்போ அம்மாட்ட கேட்குறாங்க, அந்த அதனுடைய அர்த்தம் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அம்மா சொல்கிறா, குரு மகாராஜ் நீங்கள் தியானம் பண்ண ஜபம் பண்ண உக்காந்த உடனே அதுக்கு அதை தான் அப்போந்தான் அது பயன்படும். அது என்னன்னா, முதல்ல அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய இன்சிடென்ட்ஸ், நிகழ்ச்சிகளை நினைத்து பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிற, அந்த எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார் Ramakrishna. கேன்சரு, நிறைய மோஷனுக்கு போக, ரெஸ்ட் ரூமுக்கு போக முடியல. அப்பமும் அவர் கஷ்டப்பட்டாலும் தெய்வீக நிலையில் இருந்தார். அவர் நமக்கு பார்க்குறதுக்கு வேணால் கஷ்டப்படலாம், அந்த ஆனால் கஷ்டப்பட்டார். நம்மளுடைய எல்லா பேருடைய பாவங்களையும் அவர் எடுத்துட்டார். அவரே சொல்கிறார் அம்மாட்ட, I have taken away all the sins of our devotees. என்னுடைய பக்தர்கள் இன் ஃபியூச்சர் ஆல்சோ, அவங்கெல்லாம் கேட்கவா வேணும்? யுகாவதாரம் இன்னும் வரக்கூடிய டிவோட்டிஸ் பக்தர்கள் எல்லா எல்லா பாவத்தையும் எடுத்து சுமந்துட்டார். கிரீஷ் பாபு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லா என்னுடைய என்னுடைய பக்தர்கள் பாருங்கள், நம்ம பக்தர்களே இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறாங்க. வெளியே அவ்வளோ கஷ்டம், மன உளைச்சல், அது இதில் மக்கள்லாம் ஆடு ஓடு அங்கங்கே என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பக்தர்கள் அதே மாதிரி இருந்தாலும் மனசில் ஒரு ஆனந்தத்தோடு இருக்கு. எந்த விதமான இது இல்லாமல் கஷ்டம் இருக்க தான் செய்யும், ஆனால் மனசில் ஒரு விதமான திருப்தி அதோடு நம்ம பக்தர்கள்லாம் இருக்கு. ஏன்? ஏற்கனவே அவர் எடுத்துட்டார் நம்மகிட்ட இருக்கு. இந்த உலகம் எப்படி போய்க்கிருக்கு பாருங்க, மிருகத்தனமாக போய்க்கிருக்கு. எங்கே பார்த்தாலும் குண்டு வெடிப்பு, அது சாவு, ரத்தம், இப்படி தான் போய்க்கின்றது. ஸோ அந்த மாதிரி அவர் அந்த சென்டென்ஸினுடைய மீனிங்கை அம்மா சொல்லித்தர, இது இது பிரகாரம் தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உங்களுக்கு தெரியும், இமவானா மகளாக இ இமயமலையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இமவான் அந்த காலத்தில். அப்போ பார்வதி தேவி பிறக்கிறா இல்லையா, உமாதேவி பிறக்கிறா இமவானுக்கு. பிறந்துட்டா. அது உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரி புராணம் படிச்சிங்கன்னா தெரியும், ஏன் பிறந்தா, எத்தனை முறை பிறா, அந்த கடைசியாக பிறக்கிறா. பிறந்து ஐஸு தண்ணி, அந்த ஐஸு தண்ணியில் கழுத்தளவில் நின்றுக்கிட்டு அம்மா தவம் செய்கிறாள். இப்போ பார்வதி தேவியே தவம் செய்கிறாள். அப்புறம் சிவபெருமான் வர்றாரு, உங்களுக்கு தெரியும், அது புராண கதை. என்ன வேணும்னு கேட்குறார். நான் உங்கள் சரீரத்தில் பாதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு சொன்னோடனே சரின்னு போயிடுறார். அம்மா அங்கே தவம் இருக்கிறா. உங்களுக்கு தெரியும் காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேயும் தவம் இருக்கிறாள். ஒத்த காலில் நின்றுக்கிட்டு அந்த அங்கே இமயமலை இதில் ஒரு காலை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு அம்மா கடுமையான தவம் இருக்கிறாள். அப்புறம் உங்களுக்கு தெரியும் திருவண்ணாமலை அந்த தீபம் ஏற்ற அன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரன் அங்கே வா அப்படின்னு சொல்லுவார். அங்கே வந்து அம்மா வந்து அர்த்தநாரீஸ்வரர், அம்மா பாதி சிவன் சிவன் பாதியாகவும் அம்மன் பாதியாகவும் அங்கே தான் காட்சி கொடுக்கும். அந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரராக அம்மா, உங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். அது ஏன் சொல்கிறேன்டான்னா, அம்மாவே அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்துருக்கிறார். ஒரு நாள் நரேஷ் சந்திர சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு பக்தர் வருகிறார் ஜெயராம்படிக்கு. அந்த நரேஷ் சந்திர சக்கரவர்த்தி அவருக்கு அவர் அவர்கிட்ட அம்மா சொல்கிறார். என்ன சொல்கிறான்னா, இந்த கொ பக்கத்தில் குளத்தில் போய் அங்கே பூ பூத்துருக்குது, எல்லோ கலர் பூவையும் அது எனக்கு, Ramakrishna ருக்கு வெள்ளை கலர் பூ, ஒயிட் ஃப்ளவர்ஸ், மல்லிகை அந்த மாதிரி ரெண்டையும் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். வந்த உடனே அம்மா உக்கா உக்காந்துருக்கிறா கட்டில். அப்போ சொல்கிறா, என்னோட இடது காலில் அந்த எல்லோ பூவை அர்ப்பணம் செய் அப்படின்ற. அம்மாவுக்கு எல்லோ பூ, அந்த ரெட் கலர் பூ தான் ஆஃபர் பண்ணணும், துளசிலாம் ஆஃபர் பண்ணக்கூடாது. அந்த எல்லோ கலர் பூவை அர்ப்பணிக்கிறார். வலது கால் Ramakrishna பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு வெள்ளை புலவர். ஒரே நேரத்தில் ரெண்டுமே நடக்குது. அம்மா ஆல்மோஸ்ட் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்குறார். இது வேறு எங்கேயுமே சேத்தனானந்தஜி மகாராஜ் சம்பாரி எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்கிறார். அம்மானுடைய டிவைன் ஆஸ்பெக்ட்ஸ் இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரராக அம்மா காட்சி கொடுத்துருக்குறார். சொல்லுவா இல்லையா, Ramakrishna ரும் நானும் வேறல்ல, ஒரு காயின்ஸ் ஹெட் அண்ட் டெய்ல் அந்த மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும். அப்புறம் சில பேருக்கெல்லாம் பப்ளிக்காகவே சொல்லியிருக்கிறேன், ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணோன்னே மந்திர தீட்சை கொடுத்தோன்னே நான் தான் உன்னுடைய குரு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். மெனி டைம்ஸ் Ramakrishna ரை காட்டிடுவா, Ramakrishna ர் தான் எல்லாம், Ramakrishna ர் தான் ஏ சொன்னாலும் Ramakrishna பாருங்க அவர் லேசு கிடையாது. அவரும் பெசேன், அவர் சுவாமி விஞ்ஞானானந்தஜி மகாராஜனும் டாக்டர் கூப்பிட்ற பேர், அந்த பேரை சொல்லி இதில் பாஸ் மகா சமாதி அடைஞ்சிட்டாரு, காட்சி கொடுக்குறார் விஞ்ஞானானந்தஜி மகாராஜ். அப்போ சொல்கிறார், டே ஏன் பேரை மட்டும் கொடுக்காத, அம்மா கையில் தான் சாவி இருக்குது. யார் கையில்? Sarada Devi அம்மா கையில் தான் சாவி இருக்குது. அந்த பிரம்ம ஞானம் கொடுக்கணும்டானா அந்த தாய் தான் ஓப்பன் பண்ணணும் அந்த டோரை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மந்திரத்தையும் கொடு அப்படின்னு Ramakrishna அந்த இதில் சொல்கிறார். அந்த அது ஒன்று இருக்குது. அவர் அந்த அளவுக்கு அம்மாவுக்கு ஒரு இதை ஒரு மரியாதை கொடுக்குறார். அப்போ அம்மா இச்சாமை, இச்சாமைன்னா என்னடான்னா தான் தன்னுடைய இஷ்டத்துக்கே அவள் she can assert herself, தனக்குத்தானே அவர் சொல்ல முடியும். அவ அது ஒரு இன்சிடெண்ட், உங்களுக்கு தெரிஞ்ச இன்சிடெண்ட் தான். பாபுராம் மகாராஜ், சுவாமி பிரேமானந்தஜி மகாராஜ், அந்த நைட்டு சாப்பாடு உங்களுக்கு தெரியும். அம்மா அம்மா நாலு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ Ramakrishna கேட்குற எத்தனை சப்பாத்தி சாப்பிட்றேன்னு, நான் நான் நாலு சப்பாத்தி சாப்பிட்றேன், அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றேன்னு சொல்லுவேன். அதை உடனே போய் ஜ அங்கே நாகபாத்துக்கு போயிட்டு இவனுக்கு இப்படி இவ்வளோ சப்பாத்தி கொடுத்தோன்னா அவன் எப்படி தியானம் பண்ணுவான், எப்படி நான் காலங்காத்தால சீக்கிரமாக எந்திப்பான், தூங்கிடுவான், அவனோட Spiritual ப்ராக்டிஸில் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்ல. இந்த சாப்பாடை பற்றிலாம் ஒன்றும் பேசிக்கொள்ளாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போல்லாம் வீட்டிலலாம் சண்டை வர்றதுக்கு தான் வர்றது. அவர் ஏதோ ஏதோ சொல்லிட்டு போயிடுவார். இந்த அம்மா நீங்கள் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு கோவம் வந்துடும். கோவப்படக்கூடாது. அவர் ஒரே சிரிச்சுட்டு அவர் போயிடுவார். அம்மா சொன்னாலும் அம்மா தன்னுடைய இதை அச தாய்மை, மதர்லிஹுட், அந்த மதர்ஹுட்டை அவர் அம்மா ஸ்டாண்டர்டைஸ் பண்ணான். அந்த அந்த மதுர் பாபு இன்சிடெண்ட்டில் இன்னொரு இன்சிடெண்ட் இருக்குது. அம்மா கிட்ட Ramakrishna காட்சி கொடுத்து அது சொல்லுவார், என்னன்னா நீ ஜெயராம்படிக்கு போனேன்னா அங்கே மலேரியா காய்ச்சல் வரும். மலேரியாவுக்கு அந்த கால காலத்தில் குளோரோகுயின்லாம் இல்லை, அது பிறகு தான் குளோரோகுயின்லாம் நம்மளே பண்ண ஜிம்முன்னு இருக்கிறோம். அவர் வந்துச்சுன்னா டாக்டர் டெஸ்ட் பண்ணுறாரு, பிளட் டெஸ்ட், டைஃபாய்டா மலேரியாவா என்ன ஃபீவர், வைரல் ஃபீவராக கண்டுபிடிச்சி சொல்லிடுறாரு. அப்புறம் அத்தக்க ஒரு டேப்லெட் கொடுக்குறோம், போயிடுச்சு. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது, அதுக்குன்னு சரியான அந்த மருந்தே கிடையாது. ஏதோ ஹோமியோபதி அப்படி இப்படின்னா போட்டுட்டு தான் அந்த மருந்து.
அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் அம்மா Ramakrishna சொல்கிறார், நீ ஜெயராம்பாடிக்கு இதாகாத அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அம்மா Ramakrishna பாஸ்டவே மகா சமாதி அடைஞ்சிடுறாரு. அப்போ அம்மா கல்கத்தாவிலிருந்து ஜெயராம்பாடிக்கு பேக்கிங் பண்ணிக்கிருக்கிறா. Ramakrishna ரையும் அந்த பாக்ஸுக்குள்ளே வை வைக்க வைக்கும் பொழுது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நீங்களாம் அசஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ அம்மா சொல்கிறா Ramakrishna ர்கிட்ட, எல்லாம் உங்களுக்கு கல்கத்தா ரசகுல்லா மட்டும் பிடிக்கும், ஜெயராம்பாடியில் உள்ள அந்த குளத்து தண்ணியில் தயாரிக்கிற சோறு இதெல்லாம் பழப்பெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி Ramakrishna சொன்னாலும் ஜெயராம்பாடியில் என்னுடைய மக்கள் இருக்கிறாங்க, பக்தர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், வந்த பக்தர்களுக்கு சேவை செய்யணும். வரட்டும், வந்தால் தான் அவளை கஷ்டப்பாடுபட்டு வந்தால் தான் நான் அருளை கொடுக்க முடியும். சும்மா உக்காந்துக்கிட்டே எங்கிட்டேயோ இப்போ ஒருத்தன் ஜபம் பண்ணுறான், எங்கிட்டயோ பார்த்துட்டு இப்படி ஊர் ஊரில் ஊருக்கு ஊருன்னு கையை அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது, மந்திர மாலை போய்கிட்டே இருக்குது, ஆயிரமாக பத்தாயிரமாக இருபதாயிரம் போயிட்டு இருக்குது. அம்மா இருபதாயிரம் பண்ண சொல்லிட்டான்னு சொல்லி என்னமோ பண்ணிக்கிட்டு ஏதோ யோசிச்சப்பட்டு இது பாட்டு போய்க்கிருக்கு. அப்படி இல்லாமல் கஷ்டப்பாடுபட்டு வந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பெரிய அருளை செய்கின்றாள் அம்மா. உங்களுக்கு அந்த குழந்தை ஆஸ்பெக்ட் தெரியும். கல்கத்தாவில் போயிட்டு ஏதோ ரூம் ஒரு அறையில் போகிறா, அம்மா டேப்பே பார்த்ததில்லை, குழா ஆ குழாயை திறந்த உடனே புஷ்ஷுன்னு அடித்த உடனே ஓடி வந்துடுறா ரெஸ்ட் ரூம்லேருந்து. என்னன்னா பாம்பு உள்ளேருந்து என்னமோ சவுண்டு கொடுக்குதா அப்படின்னு சொல்லி. அப்போ சொல், பாம்பு இல்லைம்மா, நீ ஃபியர்லெஸ் மதர், இப்படி பயந்து ஓடி வர்றியா அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சேர்ந்து சிரிச்சுக்கிருப்பாங்க. இப்போ தான் சொன்னார்களே மகாராஜ் ஆத்ம கணச்சு, தெய்வங்கள்லாம் ஒரு குழந்தைகள் மாதிரி செயல்படும், எந்த நேரத்தில் எப்படி செயல்படுன்னு தெரியாது. சில இடத்துல பகுலாவாகவும் இருந்திருக்கிறா, காளியாவும் காட்சி கொடுத்துருக்கிறா, சாதாரண ஆளாக என்ன அம்மா. அதனால் அவள் என்னென்னமோ பண்ணியிருப்பாள். அப்புறம் அது மட்டும் இல்லை, எங்கே வாழ்கிறோமோ தேச கால நிமித்தம் ஜெயராம்படியில் வாழும் பொழுது அங்கே உள்ள சூழ்நிலைக்கு தக்கவாறு அம்மா பணிந்து போனாள். ஒரு முறை அங்கே துர்கா பூஜா, அந்த ஜெகதா ஏதோ அந்த துர் ஜெகதாத்திரி பூஜாலாம் முடித்த உடனே பிராமின்ஸ் பிராமணர்கள் அங்கே உள்ள வில்லேஜ் பிராமணர் நிறைய பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டா. நம்ம தான் சாப்பாடு போடுறது இல்லையே.
எப்பண்டா ஐயர் இப்படி இப்படி பார்ப்போம், கல்யாணம்லாம் வீடு எல்லாம் ச சடங்கடங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஐயர் ஒன்றும் கேட்க மாட்டேன்றாரு. போட்டும் போட்டும், போனால் போகட்டும், நமக்கு என்ன மிச்சம் தானே, காசு மிச்சம், அரிசி பருப்பு குருப்பு எல்லாம் மிச்சம். இல்லைன்னா திரும்பி பார்த்து கேட்டாட்டானாங்க. அப்படி இல்லை, தட்சிணை கொடுத்தே ஆகணும், பிராமணருக்கு தரணும் அப்படின்றது சாஸ்திரம். சாஸ்திரத்தை கடைப்பிடிக்கணும். தஸ்மாத் சாஸ்திர பிரமாணம் தே காரியா காரிய விவஸ்தித்தோ. எந்த காரியத்தை செய்யணும் எந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்திலிருந்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த பரதா அப்படின்ற பக்தர் பின்னாடி சன்னியாசி ஆகிறாரு. அவர் நெத்தியில் ஒரு சுவாமி எடுத்து அந்த ஹோமா ஃபயர் உள்ள சாம்பலை எடுத்து பூசிட்டார். இந்த பிராமணர்களுக்கெல்லாம் இதாண்டா சான்ஸுன்னு சொல்லி உடனே கோவம் வந்துருச்சு. நாங்கள் சாப்பிட மாட்டோம், இந்த சாப்பாடெல்லாம் நெத்தியில் விபூதி பூசுறதுக்கும் சாப்பாடு கெட்டு போகிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஸோ அந்த மாதிரி போகிறேன், எல்லா பேரும் எந்திரிச்சு போக போகிறாங்க. அப்போ அம்மா என்ன, அந்த காலத்தில் இருபத்தஞ்சி ரூபா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பெனால்ட்டி. அம்மா அந்த பெனால்ட்டி, அந்த தண்டனை தொகையை கொடுத்த உடனே எல்லா பிராமணர்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்துங்க, அவங்கள சாப்பாடு வைக்கணும், சாப்பாடு அவங்க சாப்பிட்டு போகணும் என்பது ஒரு சாஸ்திரம். அதை அம்மா செஞ்சா.